திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்குமே.
வினையும் வாழ்கின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே.
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரா தேவினை, மேவவாரா தேவினை.
சென்னிநகர் சேவகா என்று நீர் அணிவார்க்கு மேவவாராதேவினை வாராதவினை.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு தொட்டிகலை சுப்பிரமணியர் அருளிய திருவிருத்தம்.
தம்பிரான
இவர் திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலைன்ற ஊரில் அங்கேயே குடிகொண்டிருந்த சிதம்பரேஸ்வரர் கோவில்லையே அங்கேயே இருந்தவர். அந்த ஊரில் வாழ்ந்தவர் நம்ம சுப்பிரமணியர். இந்த சுவாமி பலவிதமான அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தியவர். தொழுநோயெல்லாம் குணப்படுத்தினவர். இவர் பாடின இந்த Subramaniyar Thiruvirutham
பதிகங்கள் விருத்தம்.
பன்னிரெண்டு பாடல்களை கொண்டது. இதை பாட பாட நமக்கு நம்ம மேலே இருக்கிற கண் திருஷ்டி, கண்ணோமல் இதெல்லாம் போகும். முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நோயெல்லாம் நம்மளை அணுகாது, நோய் தீரும். அந்த அருமையான பதிகத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இன்னைக்கு மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். சுப்பிரமணிய திருவிருத்தத்தில் மூன்றாவது பாடல் தொட்டிகலை சுப்பிரமணிய தம்பிரான் அருளி. தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கணும்னு இந்த பதிவெல்லாம் நம்ம போடுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரட்டும். நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
மலை மேவிய
துன்னு கைலாசகிரி மேருகிரி கந்தமலை தோகைமலை கயிலை மலைவான் சோலைமலை மேவிய விராலிமலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னிமலை வேலூர் கடம்பவன மேலவய திருவருணையின் கோபுரம் திரு ஆவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவசலந்திருவேரகம் இந்நில மதிக்குந் திருச்செந்தின் முதலான
மேருகிரி மேருகிரி கந்தமலை தோகைமலை கயிலை மலை மலைவான் மலை மேவிய விராலிமலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னிமலை வேலூர் கடம்பவன அவய திரு கோபுரம் ஆவினன்குடி அங்கிரி திருத்தணி திருவேரகம் மதிக்கும் செந்தின் வெண்ணப்படாத கொடி எண்ணப்படாத கொடி இந்த கருணை வைத்து
வெண்ணப்படாத கோடி எந்தளமும் நீ கருணை வைத்து விளையாடல் விதமெத்தனை என சொல்லுவேன். தன்னை நிகரொவ்வாத பன்னிருகை வேலனே சரசகோபாலன் மருகா சதுரைகளே தந்த
தன்னை நிகழ்வார் வேலனே பரமகுருவாய்
பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
பரமகுருவாய் வந்தே சரா
துன்னு கைலாசகிரி மேருகிரி கந்தமலை தோகை மலை கயிலை மலைவான் சோலை மலை மேவிய விராலி மலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னி மலை வேலூர் கடம்பவன மேலவய திருவருணையின் கோபுரம் திருவாவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவசலந்திருவேரகம் இந்நில மதிக்கும் திருச்செந்தின் முதலான வெண்ணப்படாத கோடி எத்தலமும் நீ கருணை வைத்து விளையாடல் வித மெத்தனை எனச் சொல்லுவேன்.
மலை தோகை மலை
தன்னை நிகரொவ்வாத பன்னிருகை வேலனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. துன்னு கைலாசகிரி மேருகிரி கந்தமலை தோகை மலை கைலை மலைவான் சோலை மலை மேவியர் விராலி மலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னி மலை வேலூர் கடம்பவன மேலவய திருவருணையின் கோபுரம் திருவாவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவசலந்திருவேரகம் இந்நில மதிக்குந் திருச்செந்தின் முதலான வெண்ணப்படாத கோடி எத்தலமுனி கருணை வைத்து விளையாடல் வித மெத்தனை எனச் சொல்லுவேன். தன்னை நிகரொவ்வாத பன்னிருகை வேலனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. துன்னு கைலாசகிரி மேருகிரி கந்தமலை தோகை மலை கையிலை மலைவான் சோலை மலை மேவிய விராலி மலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னிமலை வேலூர் கடம்பவன மேலவயத்தின் திருவருணையின் கோபுரம் திரு ஆவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவசலம் திருவேரகம் இந்நில மதிக்குந்திருச்செந்தின் முதலான வெண்ணப்படாத கோடி எத்தலமும் நீ கருணை வைத்து விளையாடல் வித மெத்தனை எனச் சொல்லுவேன்.
கலை
தன்னை நிகரொவ்வாத பன்னிருகை வேலனி சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. நமக்காக என்னை போல இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக முருகப்பெருமான் எம் மூலம் உங்களுக்கு வந்து உணர்த்துறாரு. இதெல்லாம் உங்களுடைய நல்ல நேரம்னு நினச்சிக்கங்க. நம்மளுக்கு இவ்வளோ காலம் எப்படியோ இருந்தோம், நம்மளுக்கு நல்ல நேரம் வந்து தான் இதெல்லாம் நம்ம கண்ணில் படுது. முருகப்பெருமானுடைய திருவருளை இந்த அம்மா நம்மளுக்கு கொண்டு வந்து போட்டுறாங்க அப்படின்னுட்டு பாருங்கள். ஏன்னா எய்தவன் முருகன் எய்தவன் இருக்கும்போது நாம் யார், அது உங்களாண்ட வந்து சேருது. அந்த முருகப்பெருமானை வணங்கி அனைவரும் நல்ல அருள் பெறணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. என்னுடைய சொந்த அனுபவங்களை தவிர நான் வேறு எதுவும் இங்கே பேசும்போது ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுன்னு பேசுறது கிடையாது. அந்த நேரத்துக்கு எங்கள் அப்பா என்ன கொடுக்குறானோ அதை தான் கொண்டு வந்து கொட்டுவேன். எந்த வீடியோவிலையும் நான் எதுவும் எழுதி வச்சுக்கின்னு பேசுகிற பழக்கமே கிடையாது. ஆகையினால் இதெல்லாம் முருகனுடைய திருவருள் உங்களை வந்து சேருது. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.